Tamil மக்களுக்கு வணக்கம். vengaiveyil விவகாரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். குடிநீரில் வந்து மலம் கலந்த அந்த கேவலமான அந்த இழி செயல், இதை யார் செய்திருப்பார்கள் அப்படின்ட்டு கடந்த 2.5 ஆண்டுகளாக விசாரணை மேற்கொண்டு வருவதாக சொல்லி வந்த காவல்துறை திடீரென்று நேற்றுக்கு நீதிமன்றத்திற்கு வந்து ஒரு மாதம் நாங்கள் வந்து டைம் கொடுங்க, ஒரு மாதத்தில் நாங்கள் எங்களுடைய அந்த குற்றப்பத்திரிகையை நாங்கள் தாக்கல் செய்து விடுவோம், யார் என்று நாங்கள் தெரிந்து வைத்திருக்கிறோம், நாங்கள் எப்படியோ அடையாளப்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 2.5 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர்கள் திடீரென்று நீதிமன்றத்தில் வந்து ஞானோதயம் வந்தவர்களாக பேச வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது என்றால், சமீபத்தில் பரந்தூர் விமான நிலையத்திற்கு விஜய் சென்றிருந்தார். நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த விமான நிலைய அந்த அந்த கையகப்படுத்திருக்கின்ற அந்த நிலம் அல்லது கையகப்படுத்தவிருக்கின்ற அந்த கிராமங்களுக்கு சென்று அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்தார் அப்படின்றத பார்த்தோம். அது மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னாக்கா நேஷ்னல் மீடியா அளவிற்கு அது வந்து பேசு பொருளானது, விவாத பொருளானது அப்படின்றத நம்மளால் பார்த்தோம். ஸோ அதை அடுத்து விஜய் அடுத்து என்ன செய்ய போகிறார்? ஏன்னா இவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் பனையூரை விட்டு வெளியே வரதில்லை, அவர் வெளியே வந்து அரசியல் செய்வதே இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் அவர் வந்து வெளியில் வந்து அரசியல் செய்ய போகிறேன் என்று சொன்ன பின்னர் பரந்தூருக்கு அவர் வருவதற்கு ஏகப்பட்ட முட்டுக்கட்டைகளை எல்லாம் போட்டார்கள், பல கண்டிஷன்களை எல்லாம் போட்டாங்க. இந்த கண்டிஷன்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு அங்கே வந்து அந்த மக்களை சந்தித்து அங்கே வந்து அவர் பேசவும் பேசினார் அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்தோம். இதுக்கு மீடியா கவரேஜ் முழுவதுமாக இருந்தது அப்படின்றதையும் பார்த்தோம். அது அதிசயத்திலும் அதிசயம், எப்படி மீடியா வந்து எவ்வளோ கவரேஜ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்களுக்கு நிறைய கவர் வாங்கியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வந்து. சரி, அது தனி சப்ஜெக்ட், தனியாக பேசுவோம். ஆனால் இந்த விஷயத்துக்கு வருவோம். இந்த விவகாரத்தில் இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, 3 பேரை நாங்கள் அடையாளம் படுத்தி இருக்கிறோம், இந்த 3 பேர் தான் குற்றம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு காவல்துறை திடீரென்று சொல்கிறது. யார் அந்த 3 பேர் அப்படின்னா, இவர்கள் 3 பேரும் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னும் தெரிய வருது. தகவல்கள் அதைத்தான் நமக்கு தெரிவிக்கின்றன. அப்போது தாங்கள் குடிக்கின்ற குடிநீரில் தாங்களே அதை கலந்திருக்க முடியுமா அப்படின்ற கேள்வி வருது. இந்த 3 பேரில் ஒருவர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் நம்முடைய கேள்வி, ஒரு விஷயத்தை இங்கே இந்த மாதிரி நடக்கிறது என்று விசில் ப்ளோவர் என்று சொல்வார்கள், அது ஆங்கிலத்தில். அதாவது ஒரு விஷயம் இப்படி நடக்கிறது என்று வெளியே வந்து சொல்லக்கூடிய ஒருவரை பிடித்து வைத்து நீதான் அந்த குற்றத்தை செய்திருப்பாய் என்று முடிவிற்கு வருவதற்கு இவர்களுக்கு 2.5 ஆண்டுகள் ஏன் தேவைப்பட்டது அப்படின்றது கேள்வி. அடுத்து இந்த பரந்தூரை தொடர்ந்து விஜய் வேங்கை வயலுக்கு வரவிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு திட்டம் தீட்டுகிறார் அப்படின்னு சொல்லி 3-4 நாட்களுக்கு முன்னர் ஒரு தகவல் செய்தியாக வெளிவந்தது. அந்த செய்தி வெளிவந்த உடனேயே பாய்ந்து கொண்டு காவல்துறை நீதிமன்றத்துக்கு சென்று இதை மாதிரி நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு மாதம் அவகாசம் கொடுங்கள், நாங்கள் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறோம் என்று சொன்னார்கள். நாங்கள் குற்றவாளிகளை அடையாளம் கண்டுவிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நீதிமன்றம் சொன்ன நிலையில் இன்றைக்கே வந்து அவசர அவசரமாக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறார்கள். அப்போ எதற்காக இந்த அவசர கதியில் இதை செய்ய வேண்டும்? விஜயை பார்த்து அவ்வளோ பயமா அப்படின்றது ஒரு பக்கம். அந்த ஒரு அரசியல் கேள்வியாக அதை வச்சுப்போம். ஏன்னா இவங்களுக்கு அரசியலில் யாரை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம். ஆனால் இவர்கள் பலமான ஒரு கூட்டணியில் இருப்பதாக இவர்கள் பெருமை பேசிக்கொள்வார்கள் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் தனியாக வச்சுருவோம். நான் கேட்குறது இங்கே என்ன அப்படின்னா, நீங்கள் அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போங்க. ஆனால் இது போன்ற ஒரு சென்சிட்டிவான விஷயத்தில், அதாவது அதிமுக்கியமான ஒரு விஷயத்தில், சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் உங்கள் கேவலமான அபட்டமான அரசியலை எதற்காக இங்கே அரங்கேற்ற வேண்டும் அப்படின்றது தான். இந்த மூவர் தான் செய்திருப்பார்கள் என்கிற முடிவை விஜய் வேங்கைவயலுக்கு வரப்போகிறார் என்று செய்தி கிடைத்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு துப்பு துலங்கியதா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிடைக்கலையா? அண்ட் இதை யார், அதாவது யார் வந்து இதற்கு பாதிப்பு அடைந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறதோ அவர்களே அதை செய்திருக்கிறார்கள் அப்படின்ற முடிவிற்கு எப்படி வந்தீர்கள்? அது ஆவணங்களை பார்த்தா தான் நமக்கு தெரிய போகுது. ஆனால் இந்த மாதிரி ஒரு கேலி கூத்தாக ஒரு காவல்துறையை நடத்தக்கூடிய ஒரு ஆட்சியை இதுவரையில் நாம் பார்த்திருக்க முடியாது. யோசிச்சு பாருங்க. ஒரு டிஜிபி, முன்னாள் டிஜிபி, அவர் என்ன சொல்கிறாரு? இந்த ஆட்சியில் இப்படி, கடந்த ஆட்சியில் அப்படி அப்படின்னு ஆட்சியெல்லாம் பேசுகிறார். ஒரு டிஜிபி பேச வேண்டிய விஷயமே கிடையாது. அடுத்து 2.5 ஆண்டுகள் தடவு தடவும் தடவினாங்க, இவங்க vengaiveyil எதையும் கண்டுபிடிக்க முடியல. அடுத்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நம்ம பார்த்தோம் என்ன நடந்தது, யார் அந்த சார் விவகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஞானசேகரன் வந்து அவர் மட்டும்தான் செய்திருப்பார் அப்படின்னு பூர்வாங்க விசாரணை முடிவடைவதற்கு உள்ளாகவே ஆணையர் வந்து பேசுகிறாரு. அடுத்து பெரம்பலூரில் ஒரு காவல்துறை அதிகாரிகள் வந்து போய் ஒரு இளைஞனை அழைத்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்து, ஒரு சாதி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து அவர்களை அங்கே கூட்டிகிட்டு போய் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே காவலர்களுடைய கண் முன்னரே அவர் கழுத்து அறுக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். இத்தனையும் காவல்துறையை வைத்து தான் நடக்கிறது. அப்போது இங்கே காவல்துறை எந்த மாதிரி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றத பாருங்கள். ஆளும் கட்சியினரின் அரசியல் தேவைகளுக்கான ஏவல் துறையாக இது பயன்படுத்தப்படுவது சரியா அப்படின்றது தான் கேள்வி. அப்போ விஜய்க்காகத்தான் இந்த vengaiveyil நடவடிக்கையா? இப்போ விஜய் வரவில்லை என்று சொன்னால் இன்னும் ஒரு ஆண்டுகள் நீங்கள் ஆட்சியில் இருக்க போகிறது இன்னும் ஒரு வருஷம்தான். இந்த ஒரு வருஷத்துக்கும் வாய்மூடி இருந்திருப்பீங்களா? அப்போ அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லையா? உங்கள் அக்கறையெல்லாம் விஜய் வந்து அரசியல் செய்து விடுவாரோ என்பது தானா? இந்த கேவலமான அரசியலை வைத்து தான் நீங்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறீர்களா?
அல்லது இதற்காகத்தான் மக்கள் உங்களை நம்பி ஆட்சி பீடத்தில் அமர்த்தினார்களா? இன்னும் தன்னை நிரூபிக்க கூட இல்லை என்று நீங்கள் எல்லா இடத்திலும் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த விஜயை பார்த்து இவ்வளவு பயமா? அந்த பயத்திற்கு பகடைக்காயாக நீங்கள் பயன்படுத்துவது இந்த அப்பாவி மக்களைத்தானா? இன்னும் என்னவெல்லாம் கூத்து அரங்கேற போகுது அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இங்கே நம்முடைய கேள்வி, இவர்களை நோக்கி, ஆட்சியாளர்களை நோக்கி இருக்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதாவது எதிர்க்கட்சிகளை இவர்கள் கையாளும் விதம், திமுகவுக்கு காவல்துறையுடைய சட்ட விதிகளை மீறி போராட்டத்திற்கு அனுமதி வழங்கப்படுகிறது, எதிர்க்கட்சிகளுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இப்போ நம்ம நேத்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருமுருகன் காந்தி இத்தியாதி இத்தியாதி இவங்கெல்லாம் வந்து அங்கே போராட்டம் பண்ணுறேன்ட்டு லெட்டர் பேடு கட்சிகள் 4 பேர் அவங்களுக்கு வந்து நாங்கள் பிரியாணி வாங்கி தரதுக்கு ஆள் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு காவல்துறையுடைய வேலை தானா? இந்த லெட்டர் பேடு கட்சிகளுக்கும் இந்த பொறுக்கிகளுக்கெல்லாம் பிரியாணி வாங்கி கொடுக்குறது தான் காவல்துறையுடைய வேலையா? அங்கே வந்து நாராசமாக அசிங்கமாக பேசிக்கொண்டும் நடந்து கொண்டும் இருந்த அந்த பொறுக்கிகளுக்கு பிரியாணி வாங்கி கொடுக்குறது தான் காவல்துறையோட வேலையா? அதுவும் சட்டத்திற்கு புறம்பாக அவர்கள் அங்கே கூடுகிறார்கள். அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் வீடு முற்றுகை என்பது சட்டத்திற்கு புறம்பானது. அப்படியாக கூடியவர்களை நீங்கள் இப்படித்தான் நீங்கள் வந்து உபசாரம் பண்ணுவீங்களா? அதே சமயத்தில் அங்கே சீமானுடைய வீட்டிற்கு எதிராக கூடிய அந்த ஆதரவாளர்கள் மீது கேஸ் என்னன்னா உருட்டுக்கட்டைகள்லாம் எடுத்து வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, யார் அந்த சார் என்று பதாகையை பிடித்த அதிமுகவுடைய IT wing இளைஞர்கள் அந்த மாலில் போய் பிடித்தாங்க அப்படின்றதுக்காக அவங்க மேலே வந்து ஆயுதம் ஏந்தி வந்தார்கள் அப்படின்னு கேஸ். இதற்கு தான் காவல்துறை இருக்கிறதா? உங்களுக்கு பிடிக்காதவர்கள், உங்கள் கருத்துக்களுக்கு உங்களுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்பவர்கள், அவர்களை விரட்டி விரட்டி பிடிப்பதற்கும் அவர்கள் மீது வித்தியாசம் வித்தியாசமாக தினுசு தினுசாக வழக்குகளை போடுவதற்கும் அவர்களை அலைக்கழைப்பதற்கும் இதற்குத்தான் இந்த காவல்துறை இருக்கிறதா? வேறு வேலையே கிடையாதா? அல்லது நீங்களும் உங்கள் மகனும் ஊர் ஊராக செல்லும் பொழுது அங்கெல்லாம், அதுவும் ஊர் ஊராக பயனுள்ள விஷயமா போகிறீங்களான்னா அதுவும் கிடையாது. அவங்க உன்னுடைய பேரனோடையும் உன் மகன் அங்கே போய் உட்காந்து ஜல்லிக்கட்டு வேடிக்கை பார்ப்பதற்கு அங்கே நூற்றுக்கணக்கில் காவல்துறை குவிப்பு. அல்லது ஸ்பெஷல் ஷோ, உன்னுடைய மருமகள் வந்து படம் எடுக்கிறாங்க, அந்த படத்துக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ ஒளிபரப்ப போகிறாங்க அப்படின்னா அதற்கு காவல்துறை பாதுகாப்பு இருக்குது குவிப்பு. உன் பேரன் போய் பீஸ்ட் படத்தை பார்க்க போகிறான், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்க போகிறான்னா அவன் நண்பர்களோடு சென்று பார்ப்பதற்கு அதற்கு காவல்துறை அங்கே காலங்கத்தால் விடியற் காலையில் 4:30 மணிக்கெல்லாம் குவிப்பு. இதற்குத்தான் காவல்துறை பயன்படுத்தப்படுமா?
காவல்துறை சட்டம் ஒழுங்கை கவனிப்பதற்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வந்தால் அதை சரிபார்ப்பதற்கு, அதற்கெல்லாம் பயன்படுத்தப்படாதா? உன் கட்சிக்காரன் உரிமையோட நீங்கள் தான் உரிமை கொண்டாடுறீங்களே என் ஆசை தம்பின்ட்டு, உங்கள் தம்பி பாலியல் பிரச்சனைகள்லாம் ஈடுபடுவான், பாலியல் தொந்தரவுகளை கொடுப்பான், அவனுக்கு துணை போவதற்கு தான் காவல்துறை இங்கே இருக்கிறதா? அந்த சார் என்கிற மர்மமான உங்கள் கட்சி ஃபுல்லாக சார் தான். அதில் யார் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக சார்? ஏன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு சார், மாவட்டத்துக்கு ஒரு சார் இருக்காங்கல்ல. அதனால் அந்த மாவட்டத்திற்கு ஒரு சார் இருக்கிற இடத்துல இந்த அண்ணா பல்கலைக்கழக சார் யார் என்பதனை மறைப்பதற்காக அந்த ஞானசேகரனை வைத்து நீங்கள் ஆடுகின்ற நாடகம் தினம் ஒரு நாடகம். வலிப்பு வந்தது, அது நடிப்பு, இப்படி ஒன்று ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாடகம். இப்படி அத்தனையும் பார்த்தீங்கன்னா காவல்துறையை வைத்துத்தான் நீங்கள் அரங்கேற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று, காவல்துறையை செயல்பட விடாமல் தடுக்கிறீங்க உங்களுடைய ஆளுங்கட்சி தரப்பினர் எதிராக நடவடிக்கை என்றால். இன்னொன்று, எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் கருத்தை தெரிவித்தார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக அவர்கள் மீது காவல்துறையை ஏவி விடுகிறீர்கள் பழிவாங்கும் நோக்குடன். அப்போ காவல்துறை தன்னுடைய கடமையை, தன்னுடைய வேலையை எப்பத்தான் செய்யும்? இந்த காவல்துறையை நேரடி கண்காணிப்பில், தன்னுடைய நேரடி கண்காணிப்பில் வைத்திருக்கின்ற ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? தெரிந்தே செய்கிறார் என்றால் அவர் ஒரு அயோக்கியர், தெரியாமல் செய்கிறார் என்றால் இவர் ஒரு தத்தி. இதில் எதுவாக இருந்தாலும் தமிழகத்தில் பயன் இல்லையே. அப்போ தமிழக மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் நாம் இவருக்கு வாக்களித்தோமா? இதற்காகத்தான் இவரை முதலமைச்சராக வைத்து அழகு பார்த்தோமா? இவர் வந்து இருமாப்பாக சொல்கிறாரே, 200 தொகுதியில் ஜெயிப்பேன், 210 தொகுதியில் ஜெயிப்பேன், இவரை இவருடைய சொந்த தொகுதியிலே நம்ம விரட்டி அடிக்க வேண்டாமா? இதை சிந்திக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் தான் இருக்கிறீர்கள், மக்களாகிய நீங்கள் தான் இருக்கிறீர்கள். இதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் வரும்பொழுது மறக்காம உங்கள் கடமையை ஆற்றுவீர்கள் என்கிற நம்பிக்கையுடன் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.